ஆண்டவனுங்கிறது எங்கேயும் இல்லை, நமக்குள்ளதான் இருக்கா. இந்த நானு, நான் இப்படி, நான் அப்படி, இவ்வளவு பணம், பொண்டாட்டி, பந்தம், சொந்தம், அது இது, அப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு ஆசைகள் எல்லாம் வச்சுக்கிட்டு வச்சுட்டு அந்த நிம்மதியவே இருக்க முடியாதுங்க. When ambition ends, then only peace begins.
வாழ்க்கையில சில சந்தர்ப்பங்கள்ல மனிதர்கள் மத்தியில பேச நம்ம செவிடர்கள் ஆகணும். அப்போதான் நம்ம ஏதாவது சாதிக்க முடியும். இல்லைன்னா வாழ்க்கையை வீணா போயிடும்.
ஆண்டவன் இருக்கான், நல்லவங்க வாழுவாங்க. கொஞ்சம் நேரம் ஆகும், அவ்வளோதான், அவ்வளோதான். சோதனை வரும், சாதனை எப்போ ஆகும்? நீ சோதனையை சந்திச்சாதாயா சாதனை ஆகும்.
தோல்வி வெற்றி எல்லாம் சகஜம். தோல்வி வந்தாதான் வெற்றியோட அருமை தெரியும். தோல்வியை வரலன்னா வெற்றியோட அருமையே தெரியாது.
சாப்பிட்டது உடம்புலயே தங்கிட்டா உடம்பு கெட்டு போயிடும். சம்பாதிச்சது நாமளே வச்சுக்கிட்டா வாழ்க்கை கெட்டு போயிடும்.
நம்பியார் சாமி கிட்ட ஒரே ஒன்றே ஒன்று கேட்டேன், நீங்கள் எப்படி இவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கீங்க, இவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? அதுக்கு ஒரு ஒன்றே ஒன்று சொன்னார், ஒன்றும் செய்ய வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாமா, ஒன்றும் செய்ய வேண்டாம், ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நினச்சிட்டு இருந்தாலே போதும், நீங்கள் ஹெல்த்தி ஆகிடுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. மிகப்பெரிய வார்த்தை அது. நல்லவங்களாக இருக்க வேண்டாம், நல்லவங்களாக இருக்கணும்னு நினச்சாலே போதும், செய்கைகள் தானாக வந்து வரும்.
இந்த உச்சிக்கு நம்ம போனா கூட வாழ்க்கையில வந்து நம்ம சாதனை செய்யணும் சொன்னா கீழே இறங்கி தான் வரணும். மறு மறுபடியும் வந்து மறுபடியும் போகணும். உச்சியில போயிட்டோம், உச்சியிலே இருந்தோம்னு சொன்னா, உச்சிலேயே நம்ம இருக்கோம்னு சொன்னா காணாம போயிடுவோம். சாதனை பண்ணதுக்கு கீழே வரணும். வாழ்க்கையும் அப்படிதான், வாழ்க்கையும் அப்படிதான். பல கல்யாணம் பண்ண சந்தோஷம் ஆயிடுச்சு. அறுபது வருஷம் பையன் சொன்னா பையன் கல்யாணம் பண்றதுக்கும் கீழே இறங்கி வரணும், பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கும் கீழே இறங்கி வரணும். நிம்மதி சந்தோஷம் சொன்னா நிம்மதி டக்குன்னு போயிடும். மறுபடியும் சந்தோஷத்துக்கு கீழே இறங்கி வரணும், கீழே இறங்கி வரணும். சரி, இறங்கி மேலே போறதுதான் வாழ்க்கை. அது சந்தோஷமா செய்யலாம்.
இப்போ ஒரு விருந்தாளியை வந்து ஒரு வீட்டுக்கு நீங்க கூப்பிட்டா கூப்பிட்டால நீங்க வீடு என்ன பண்ணுவீங்க, அப்படியே வச்சிருப்பீங்க. அது எவ்வளோ க்ளீன் பண்ணி பார்த்து எல்லாத்தையும் எடுத்து டஸ்ட் எல்லாம் எடுத்து கரெக்டாக வந்து செட் பண்ணி ஒரு விருந்தாளி வர்றதுக்கே. ஸோ அப்பேற்பட்ட ஒரு கடவுள் விருந்தாளி உங்க நெஞ்சுக்குள்ள வரணும்னா உங்க நெஞ்சை எவ்வளோ தூய்மையா நீங்க வச்சுக்கணும். எவ்வளோ தூய்மையா வச்சுக்கிட்டாதான் அது பலன் நடக்கு, பலன் கிடைக்கும். அந்த ஆண்டு அந்த கிரியாவை ஒர்க் அவுட் ஆகும். இல்லைன்னா அது வந்து சாத்தியம் இல்லை.
உண்மை கொண்ட ஒரு சக்தி. இந்த உண்மையுடைய விலை என்ன? உண்மையுடைய விலை வந்து தைரியம், நேர்மை, நாணயம், சுயநலம் இல்லாமை. இதெல்லாம் இருந்தாதான் தைரியம் வரும். அந்த தைரியம் வந்த பேரும் புகழும் தானா வரும்.
தயவு செஞ்சு குடும்பம், குழந்தைங்க அது மட்டும் நீங்க பார்த்துக்கோங்க. இந்த குடி பழக்கம், தூம சிகரெட்டு, இந்த புகை பிடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் தயவு செஞ்சு, because நான் அடிப்பட்டு நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த குடி பழக்கத்துல வந்து சில வாட்டி நினைக்கிறது உண்டு. எல்லாரும் சொல்லுவாங்க கோடி கோடியா பணம் இருந்தது, குடிச்சே எல்லாத்தையும் நாசமாக்கிட்டான்னு சொல்லுவாங்க. எனக்கு அப்படியே யோசனை பண்ணுவேன், என்ன இவ்வளவு கோடி இருக்கு, நாலஞ்சு நாலஞ்சு வந்து ட்ரிங்க்ஸ் ஆல்கோஹால் ஸ்விம்மிங் பூல் பண்ணா கூட அவ்வளோ பணம் போகாத, எப்படி போகும் அப்படின்னு சொல்லி நான் யோசனை பண்ணுவேன். ஊருக்கெல்லாம் தண்ணி வாங்கி கொடுத்தா கூட போகாது அப்படின்னு சொன்னா அது எப்படின்னா, அந்த குடி பழக்கத்தால உடம்பு மட்டும் கெட்டு போகாதுங்க, மைண்டும் கெட்டு போகும். நம்மளுடைய யோசனை, நம்முடைய சிந்தனை சக்தியை வேற மாதிரி மாறும். அப்படி மாறும்போது நம்ம எடுக்கிற முடிவுகள் எல்லாம் தப்பா போகும். அதனால வாழ்க்கையை அழிஞ்சு போகும்.